அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இமாம் 부ஹாரி பதிவு செய்கிறார் அபு ஹுரைரா அவர்கள் கூறுவதாக "லம் யக்ஸி இப்ராஹீம் அலைஹி ஸலாம் ইল্লা தலாஸ கதீபாத்" மூன்று பொய்களை தான் வாழ்வில் இப்ராஹிம் சொல்லி இருக்கிறார். முதல் பொய் "இன்னி ஸகீம்" அந்த திருவிழாவிற்கு செல்லும் பொழுது மக்கள் இப்ராஹிமை அழைத்த பொழுது இப்ராஹிம் சொன்னார் "இன்னி ஸகீம்" நான் நோயாளி. ஏன் சிலைகளை உடைக்க வேண்டும் இரண்டாவது பொய் அந்த சிலைகளை யார் உடைத்தார்கள் என்று கேட்ட பொழுது மூன்றாவது பொய் அல்லாஹ்வுடைய உடைய தூதர் விளக்குகிறார்கள் கொடுங்கோள் அரசன் ஒருவன் இருந்தான் அந்த ஊரை கடக்கும் பொழுது இப்ராஹிம் இடத்திலே கேட்டார்கள் யார் இந்த பெண் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை பாதுகாப்பதற்காக சொன்னார்கள் இவளின் சகோதரி இப்ராஹிம் அலிகிஸ் சலாம் அவர்களிலைக் கூடியவுடன் அந்த பெண்ணை அழைத்து செல்கிறான் சாராவை அந்த அரசன் இப்ராகிம் அலீகிஸ் சலாமை கைவிட்டுவிட்டு சாரா அலிகிஸ் சலாம் அந்த அரசனை சந்திக்கிறார்கள் அல்லாஹ்ட பிரார்த்தனை செய்கிறார்கள் யா அல்லாஹ் இந்த கொடுங்கோல் அரசனிடமிருந்து என்னை பாதுகாத்து விடு அரசன் நெருங்குகிறான் சாராவை அலிகிஸ்ஸலாம் அவங்களைத் தொடுவதற்காக அவனுடைய கை செயலெழுக்கிறது சொஹாதல்லாஹ் கை செயலிக்கிறது ஒரு முக்மீனான பெண் ஈமானில் உறுதியாக இருந்து அல்லாஹவின் மீது நம்பிக்கை வைத்தால் அந்த பெண்ணிற்கு அல்லாஹின் நம்பிக்கையை தவிர வேற எந்த பலமும் தேவை கிடையாது உலகத்தில் ஒரு கொசு கூட அந்த நம்பிக்கைக்கு பிறகு அந்த பெண்ணை நெருங்க முடியாது சாரா அலிமுடைய வாழ்க்கை அதன் படிப்பினை சாரா அலிமை பார்த்து அந்த அரசன் சொல்லுகிறான் சாரா நான் உன்னை விடுகிறேன் தீங்குக்க மாட்டேன் என்னை மன்னித்து விடு என்னை எனக்காக அல்லாஹ் உன் இரவு பிரார்த்தனை செய் சாரா அலிஹிஸ்லா பிரார்த்தனை செய்கிறார்கள் அவனுடைய கை மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்புகிறது மறுபடியும் தொட முயற்சிக்கிறாள் சாரா அலிஹிஸ் மறுபடியும் அல்லாஹவை அழைக்கிறார்கள் அல்லாஹ் எனக்கு உதவி செய் மறுபடியும் அவனுடைய நிலைமை மிக மோசமாக மாறுகிறது மறுபடியும் சொல்லுகிறார் சாரா இதுதான் இறுதி தடவை இதற்கு மேல் உன்னை தீங்களை மாட்டேன் விட்டுவிடுவேன் மறுபடியும் பிரார்த்தனை செய்கிறான் சாரா அலிகிசலாம் அவன் பழைய நிலைமைக்கு திரும்புகிறான் காவலாளை அழைத்தான் இந்த பெண்ணை அழைத்து சென்று விடு இந்த பெண் மனித இனத்தை சார்ந்தவள் அல்ல இவள் செய்தான் மாதல்ல அழியாதுமில்ல தீங்கழிக்கக்கூடிய பெண் இவள் இடத்தில் ஏதோ சக்தி இருக்கிறது கொண்டு சென்று விடு இவளுக்கு பணிவிடையாளராக ஹாஜர் என்ற பெண்ணையும் அழைத்து செல்லச் சொல் ஹாஜர் யார் இப்ராஹிம் அலிகீஸ் செல்லாமுடைய இன்னொரு மனைவி இவர்களுக்கு பணியாளராக சேர்த்து அனுப்பிவிடு என்று அரசன் கட்டளையிடுகிறான் அந்த நாட்டில் இருந்து அழைத்து செல்லப்படுகிறார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் நுழைகிறார்கள் அறைக்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் நடந்த செய்தியை கேட்டார்கள் சொன்னார்கள் காசிரிய அந்த சூழ்ச்சியை பாவியுடைய அந்த சூழ்ச்சியை அல்லாஹ் முறியடித்து விட்டான் ஹாஜரை பணியாளராக எமக்கு கொடுத்திருக்கிறான் சுஃல்ல அவுடைய திட்டங்களை பாருங்கள் ஒரு நபி உருவாகுவதற்கு அல்லாஹ் வைக்கக்கூடிய திட்டங்கள் அல்லாஹுடைய திட்டங்களை யார் யாரும் மிகைத்துவிட முடியாது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த மூன்று பொய்களைத்தான் இப்ராஹிம் ஆலிகிஸ்லாம் கூறியிருக்கிறார் வாழ்வில் இதுவெல்லாம் பொய்களாகவே கணக்கிட முடியாது ஆனால் இந்த நிலைமையை குறித்து ஒரு நபி நாளை கவலைப்படுவார் பயம் கொள்ளுவார் உலக மக்கள் எல்லோரும் நூகை சென்றடைவார்கள் ஆதமை சென்றடைவார்கள் மூசாவை சென்றடைவார்கள் சென்றடைவார்கள் அலி எல்லோரும் சொல்வார்கள் எங்களுடைய பாவங்கள் இருக்கிறது என் நம்பிடத்தில் எங்களால் பேச முடியாது என் இறைவன் இன்றைய தினம் கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை அல்ல இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் அல்ல இருக்க போவதில்லை இப்ராஹிம் அலிக் இடத்திலே மக்கள் வருவார்கள் இப்ராஹிம் அலிக் இஸ்லாம் சொல்லுவார்கள் எங்களுடைய நிலைமையை நீங்கள் பார்க்கவில்லையா என்று மக்கள் கேட்கும் பொழுது கத கதிபல் யோம கதபன் லம்யா கதப் கப்லஹூ மித்ல என் இறைவன் கோபத்தோடு இருக்கிறான் இது போன்ற கோபத்தை இதற்கு இருந்ததில்லை இதற்கு பின்னாலும் என் ரம்பு இருக்க போவதில்லை இதற்கு முன்னால் என் வாழ்வில் மூன்று பொய்களை பேசி இருக்கிறேன் என் என் நண்பனாக நான் இருந்தாலும் என்னை நேசித்தாலும் தூதர்களின் தந்தையாக என்னை ஆக்கினாலும் என் இறைவனை இந்த மூன்று பொய்களோடு என்னால் சந்திக்க முடியாது நாளை மறுமையில் என் தொழுகையை குறித்து அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன பதில் சொல்வேன் நாளை மறுமையில் வியாபாரத்திலே வட்டியை கலந்ததை குறித்து என் இறைவன் இடத்திலே கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வேன் ல ஐலா ஹை என் குணத்தை சீரமைக்காமல் கோபத்தோடு பொறாமையோடு புறத்தோடு இந்த பூமியில் வாழ்ந்ததை குறித்து இறைவன் நாளை மறுமையிலே கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வேன் ல ஐலா ஹை என் வாழ்வை எப்படி கழித்தேன் என் செல்வத்தை எப்படி செலவழித்தேன் சம்பாதித்தேன் என் உடம்பை எந்த வழியில் பயனளித் பயன்படுத்தினேன் கல்வியை எந்த முறையில் கற்றேன் எந்த முறையில் அதை செயல்படுத்தினேன் என் என் பாவங்களை கேட்டால் என் நிலைமை என்ன யாருக்கு பயம் இருக்கிறது யார் அஞ்சுகிறார்கள் மூன்று பொய் அதுவும் இக்கட்டான நிலைமையில் ரப்புக்காக பேசப்பட்ட பொய்கள் அதில் இரண்டு இருந்தாலும் அந்த மூன்று பொய்களை குறித்து ஒரு ஹலீல் பயப்படுகிறார் எந்த தகுதியும் இல்லாத எந்த வணக்க வழிபாடுகளையும் சொந்தமாக்காத எந்த மார்க்கத்தின் கல்வியையும் சுமக்காத எந்த தீனுடைய பணியிலும் தொகைதுடைய வாழ்விலும் இணையாத நாம் எல்லாம் என்ன நினைவில் இந்த பூமியில் இன்றைய தினத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த அமலோடு என் இறைவன் என்னை எழுப்பினால் நாளை மறுமையில் நான் செய்த அமல்களுக்கு அல்லாஹ் என்னிடத்தில் விசாரித்தால் இறைவனை சந்திக்க தயாரா நான் தயாரா இந்த நிலைமையில் இன்றைய தினம் என் மரணம் என்னை சந்தித்தால் நான் செய்த அமல்கள் அதை நாளை மறுமையில் இறைவன் இடத்திலே கணக்கிட்டால் இதை தெரியுமா ஏன் செய்தாய் இதை தெரியுமா ஏன் செய்தாய் இதை தெரியுமா ஏன் செய்தாய் ஏன் இறைவன் தடுத்த பிறகும் இதை செய்தாய் என்று இறைவன் கேட்டால் பாதுகாப்பான இந்த நதி இப்ராஹிம் அழைத்தார் அல்லாவை மனிதர்களை ஒன்று கூட்டக்கூடிய நாளில் இந்த இந்த ி விடாதேயா அல்ல யாரை அல்ல கேவலப்படுத்துவார் ஒரு நண்பரை அல்ல கேவலப்படுத்துவாடா ஒரு நபியை எல்லா கேவலப்படுத்துவாடா உலகத்தில் அனுப்பப்பட்ட தூதர்களின் தலைவரை பார்த்து இந்த நபியை பின்பற்றுங்கள் தூதரே என்று சொல்லும் மனிதரை அல்ல கேவலப்படுத்துவாடா ஆனால் என் நிலைமை உங்கள் நிலைமை என்ன பயம் என்ன அச்சம் எம்முடைய உள்ளத்தில் அந்த மருமையை குறித்திருக்கிறது துபாயில் வேலை போயிடுச்சுன்னா என்ன வேலை கிடைக்குங்கிற கவலை இருக்குது இந்த நாட்டு விட்டு போயிட்டோம்னா எப்படி சம்பாதிக்க போறோம்னு கவலை இருக்கு அதுக்காக தூக்கம் வராமல் கூட இருக்கு பல பேருக்கு ஆனால் இன்று மரணமானால் கபூரில் கேட்கப்படுமே மண் ரப்பு உன் மார்க்கம் என்ன உன் ரப்பு யார்

வட்டி கலக்காத வட்டியை சபிக்கக்கூடிய வட்டிக்கு எதிராக போர்ந்தெடுக்கக்கூடிய மார்க்கத்தை சுமந்தவன் நான் என்று சொல்வதற்கு தகுதி உள்ளவர்கள இப்படி கொண்டே அடிக்கொண்டே மார்க்க கடமைகளை நல்ல பாதுகாப்பான